Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக கடவுளுக்கு வேண்டிக்கலாம். இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே சொல்லலாம். ஸ்பெஷல் டே எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் தினேஷ்க்குமே தான். தினேஷ் பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அதனால வந்து நிறைய பேர் ஆல்ரெடி விஷ் பண்ணிட்டாங்க. நைட் லேட்டாக தூங்கினேன், பன்னெண்டு மணிக்கு வந்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டு தூங்கினேன். அதனால வந்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து thanks பண்ணிக்கிறேன். நம்ம சொந்தங்கள் உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால வந்து உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் விஷ் பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு அவனுக்கு பிடிச்ச காலையில பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போறோம். அவனுக்கு ரொம்ப பிடிச்ச Chapati. அதாவது வந்து Chapati வந்து அவனுக்கு தெரியாது, அவன் வந்து ஹெல்த் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அந்த பீட்ரூட் ஒன்று போட்டு பன்னீர் வச்சு அவனுக்கு கொடுக்க போறேன். இன்னைக்கு அதை தாங்க செய்ய போறேன். வாங்க. Chapati க்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா வந்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துட்டேன். இதை வந்து இது கூட ஆட் பண்ணி அப்படியே வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணியாக கூட அரைக்கணும்னா அரைச்சிக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி கட்டியாக போடும்போது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வந்து அவங்களுக்கு தெரியாது. இட்லியில் கூட செய்யலாம். இன்னைக்கு நார்மல் பிளெயின் இட்லி தான் ஊற்றிருக்கேன். ம் இது மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் இருமா. இங்கே பாருங்க, களி மாதிரி சூப்பராக வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். பார்க்கவே வந்து நல்லா இருக்கு பிங்கா. இது சைடில் வச்சுட்டு நான் Paneer gravy வந்து ரெடி பண்ணிடுறேன். Birthday அதுவுமா வந்து வீடெல்லாம் பெருக்கிறான். நான் சொன்னேன் வேணாம்னா கூட இல்லைம்மா யாரும் இல்லை உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா. Very thank you so much my dear. கல்யாணம் கொஞ்சம் எடுத்துட்டேன், பூஜைக்கு எடுத்து வைங்க, நான் வரேன்.
ஆமாம்.
வீடியோ எடுத்துக்கு எங்கே போனாங்கன்னு தெரியல. நான் அது உள்ள சொல்லிட்டு பன்னீருக்கு இங்கே பாருங்க, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இதை அப்படியே வந்து மிக்சியில் வந்து மாற்றிக்கலாம்.
மாற்று மாற்று சீக்கிரம்.
இதை போட்டு அரைச்சி எடுத்து இதை டூ மினிட்ஸ் பன்னீர் ரெடி. Chapati தேய்தான் எனக்கு டைமே இப்போ. அப்படி தேய்ச்சி எடுத்துறேன். இருமா தூக்கி கொட்டிடுறேன், முடியல என்னால்.
ம் கொட்டு. இன்றைக்கும் ஸ்கூல் லேட்டு தான் போகுது நீ.
பரவாயில்ல, போனால் பரவாயில்ல.
ஆ
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் லேட்டாக போனால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஒன்றும் பண்ண மாட்டாங்களா?
இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம் சரி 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 சரி
ம் பன்னீர் செய்யறதுக்காக இங்கே பாருங்க, ஒரு பட்டை கிராம்பு வெங்காயம் போட்டிருக்கேன். என்னன்னா மஞ்சள் கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து கடுகெண்ணெய். பன்னீர் வந்து கடுகெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். இவ்வளோ வதங்கினா போதும். கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி அரைச்சோம் பார்த்தீங்களா, இந்த மசாலா அப்படியே சேர்த்துக்கலாம்.
சரி சரி. டேஸ்ட் எப்படி இருந்துச்சு நான் சாப்பிட்டு போய் தெரியும்.
சாப்பிட்டு சொல்லுவேன், நான் எதுவுமே சொல்லலையே. இது நல்லா அப்படியே வதங்கி வரட்டும்.
அப்படியே காட்டடி நம்மளுக்கு.
ம் வதங்க நான் மிளகா தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கி கொதிச்சு வந்துருச்சு. கூடவே வந்து கொஞ்சமாக அதை காஷ்மீரி சில்லி கலருக்காக
போடு போடு, கலர் கலராக போடு.
கொஞ்சமாக கரம் மசாலா, கூடவே குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா பன்னீர் சேர்த்து இறக்கிக்கலாம்.
இறக்கிக்கோ, யார் வேணான்னு சொன்னது என்ன?
அவ்வளோதான். அந்த வாசனை போட்டோம், மசாலா வாசனை. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அப்படியே நல்லா ஒரு கலரை கலரிக்கலாங்க. அம்மா கடைசியாக ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிட்டா வந்து சூப்பரான Paneer gravy ரெடி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு தான். டக்குன்னு Chapati தேய்ச்சி எடுத்துடலாம்.
டக்குன்னு Chapati செஞ்சு எடுத்துருவேன்.
இது அவனுக்கு பிடிக்குன்னு கொஞ்சோண்டு கேசரி.
கேசரி
ஆமாம், வரேங்கிறேன். தினேஷ்க்கு பிடிக்குன்றதுனால கொஞ்சமாக கேசரி செய்கிறேன். ஸ்வீட் இல்லைன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால நெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். பாதாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சு போட்டேன். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம சமையல் செய்தேன்னு.
பன்னீர் வந்து நல்லா கொதிச்சிச்சு. கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி எடுத்து அப்படியே நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா ரெண்டு கையை வச்சு தேய்ச்சி அப்படியே மேலாப்பில் தூவிட்டேனாக்கா சுவையான Paneer gravy ரெடி. என்னுடைய ஸ்டைலில் அப்படின்னு எடுத்துகிட்டு தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆவி பறக்குதுடாப்பா. ம் வா, செம்மையாக இருக்குது.
ஓகே, நல்லா மணி ஆட்டுங்க. யார் பண்ணுறாங்க?
இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கோ. எல்லா தைரியத்தையும் உனக்கு கொடுக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கணும். ம்
ம்.
ம்
சாமி கும்பிட்ற தினேஷ்.
சாமி கும்பிட்டு தாங்க. யோகித்து யோகித்து
இது இருப்பாங்க, இது இருப்பாங்க.
வாடா ஏகி.
ஃப்ரெண்ட்ஸ், தினேஷ் பிடிச்சது சாப்பாடெலாம் செஞ்சுட்டேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கடன்னு ஓடணும். அது இங்கே பாருங்கள், பீட்ரூட் Chapati ரெடி,
பன்னீர் குருமா,
பன்னீரும் ரெடி, இட்லியும் வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் சாம்பார் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் இட்லி. இது அவனுக்கு பிடிக்குமேனு கொஞ்சம் கேசரி, வடை.
வடை.
இன்னைக்கு அவ்வளோதாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான். தினேஷ் இங்கே வாங்க.
இருங்கம்மா இருங்கம்மா வரேன்.
இன்னைக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இந்த மாதிரி அவங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? என்ஜாயா? நான் கிளம்புறேன், எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க, நான் ஈவினிங் வரேன். ஓகேங்களா?
ஓகே.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
இருங்க இருங்க, என்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்கீங்க எனக்கு?
அது நான் அப்புறமா சொல்லுவேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதை இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thanks for வாட்சிங்.